எந்த ஆய்வு மையத்துல திராவிட ஆட்கள் வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க? தமிழ் பெரியவர்களுக்கு பாவாணர் இருந்தாரு, அவரை ஒட்டிய பல தமிழ் அறிஞர்கள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதான் தவிர உங்களுக்கு என்ன இருக்குங்கிறா. ஏனென்றால் திராவிடம் என்பதற்கு எந்த மெய்யியல் ரூட்டும் கிடையாது. உனக்கு ஒரு மொழி கிடையாது, உனக்கு ஒரு தேசம் கிடையாது, உனக்கு ஒரு பிலாசபி கிடையாது. அதனால நீ திராவிடம் சொல்லிட்டு ஏதாவது பண்ணிட்டு இருப்பீங்க. ஆனா ஆரியத்துக்காரனுக்கு ஒரு பிலாசபி உண்டு, சனாதன பிலாசபி உண்டு. அவன் தன்னை நிலைநாட்டி கொள்றதுக்கு நாளைக்கு பிறகுதான் வருவான். அதனால சைலண்டா பார்த்துட்டு இருக்கிறான். இந்த சண்டை தான் நமக்குள்ள முடிச்சுக்கிட்டு நீங்க நிலைநாட்டிட்டீங்கன்னா அங்க வந்துட்டீங்கன்னா அதன் பிறகு அவன் வரப்போறான். அந்த இடத்துலயும் நாங்க தான் நிற்போம். அந்த இடத்துலையும் சனாதனத்தை வரவிடாமல் சுத்த சன்மார்க்கத்தை பாதுகாக்கக்கூடிய மெய்யியல் போராட்டத்தில் நாங்க தான் நிற்போம். நீ நிக்க போறது இல்ல. நீ கட்டடம் கட்டி வச்சுக்கிட்டு அதுக்கு செலவு கணக்கு வச்சுக்கிட்டு போற. இதுக்கு ஏன் இந்த பாடுபடுத்துறீங்க கேட்கறாங்க. நீ எந்த இடத்துலயும் கிடையாது. அதுல வந்து ஓட்டு வாங்கணும். அன்பர்கள் கேட்டாங்க, வச்சுட்டு போங்க, வேற இடத்துல வச்சுட்டு போங்க, ஓட்டு கிடைக்கும். இங்க வச்சீங்கன்னா அதுவும் கெட்டு போகும். அதனால எந்த கணக்குலையும் வராம பண்ணாதீங்க. நாளைக்கு RSS ஓட சண்டை போட வேண்டிய வேலை எங்களுக்கு வரும். அதுக்கு நீங்க ஒண்ணும் பண்ண போறது இல்லை.